Udhayanidhi SP Velumani Durai Vaiko பெயர்களை கூறி குடியாத்தம் நகர்மன்ற உறுப்பினர்களை குறிவைத்து பணம் கேட்டு வரும் மர்ம நபர் பணத்தை அனுப்பி ஏமாந்த நகரமன்ற உறுப்பினர்கள் அனைத்து கட்சி நகரமன்ற உறுப்பினர்கள் மர்ம நபர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி காவல் நிலையத்தில் புகார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகர மதிமுக செயலாளரும் நகரமன்ற உறுப்பினருமான ஆட்டோ மோகன் என்பவருக்கு போன் செய்த மர்ம நபர்தான் கோவில்பட்டி ஒன்றிய செயலாளர் எனவும் தனது கார் பழுதானதால் 3000 ரூபாய் பணம் அனுப்பி வைக்குமாறு கேட்ட ஆடியோ வைரலான நிலையில் அதேபோன்று குடியாத்தம் நகரமன்றத்தில் உள்ள திமுக உறுப்பினர்களுக்கும் போன் செய்த மர்ம நபர் அதேபோன்று பணம் கேட்டுள்ளார். இதனிடையே அதிமுக நகரமன்ற உறுப்பினருக்கு போன் செய்த மர்ம நபர் தான் முன்னாள் அமைச்சர் SP வேலுமணியின் உதவியாளர் என்றும் வேலூர் CMC மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வந்ததாகவும் தனது குழந்தைக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் எனவே அவசரமாக 3000 ரூபாய் ஜிபே செய்ய வேண்டும் எனவும் கேட்டுள்ளார். இதனையடுத்து அவர் குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லை என கூறியதால் பரிதாபப்பட்டு 3000 ரூபாய் பணம் ஜிபேயில் அனுப்பியுள்ளார். அதேபோல் திமுக நகரமன்ற உறுப்பினர் ஒருவரும் 3000 பணம் அனுப்பியுள்ளார். மேலும் குடியாத்தம் நகர காங்கிரஸ் தலைவரும் காங்கிரஸ் நகரமன்ற உறுப்பினர் விஜயன் என்பவருக்கு வாட்ஸ்அப் காலில் தொடர்பு கொண்ட மர்ம நபர் தான் கன்னியாகுமரி காங்கிரஸ் மாவட்ட தலைவர் எனவும் தனது கார் பழுதாகி உள்ளதாகவும் பணம் கேட்டுள்ளார். நேரில் வந்து தருவதாக கூறிய அவர் வேண்டாம் எனக்கு ஜிபே செய்யுமாறு கேட்டுள்ளார். குடியாத்தம் நகரமன்ற உறுப்பினர்களுக்கு கட்சி பாகுபாடு இல்லாமல் ஒரே எண்ணில் இருந்து போன் செய்து பணம் கேட்டு வரும் மர்ம நபரால் நகரமன்ற உறுப்பினர்களிடையே பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் திமுக, அதிமுக, காங்கிரஸ், மதிமுக உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்த நகர்மன்ற உறுப்பினர்கள் கட்சி தலைவர்களின் பெயரை கூறி பணம் கேட்டு வரும் மர்ம நபர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி குடியாத்தம் நகர காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்தனர்.
ஜிபே பண்ணாம தான் போடணும். ஜிபே பண்ணிட்டு போயிட்டு போடு.
இவர் கூட ஃபோன் பண்ணியிருந்தாங்கண்ணா.
மேலும் புகாரை பெற்றுக்கொண்ட காவல்துறையினர் சைபர் கிரைம் போலீசார் உதவியுடன் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தனர்.
ஜிபே பண்ணிட்டு போடு.